என்ன பதிவுனா, பணம் காசு வர வைக்கக்கூடிய இந்த கோமடி சங்கு. இந்த கோமடி சங்கு எதற்காக பயன்படும் சொல்லிட்டு நான் போன பதிவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இருந்தாலும் சரி, இந்த கோமடி சங்கை எப்படி பயன்படுத்துவது அதை நான் வந்து விளக்கமாக சொல்வதற்காகத்தான் இப்போ நான் வந்து லைவ் வந்திருக்கிறேன். அதுவும் வந்து ஒரு மாதம் கழித்து தான் நான் லைவுக்கு வந்திருக்கிறேன், சரிங்களா? அதனால் எல்லா சிஷ்யரும் வந்துடுங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கோமடி சங்கு இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. பிறகு இதை கோமாத சங்கு சொல்லுவாங்க, இல்லை கோமடி சங்கு சொல்லுவாங்க, எடுத்துக்கோங்க. எடுத்து என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் வெள்ளிக்கிழமைக்கு பண்ணுங்கள். துளசி இலை மற்றும் துளசி பூ, செம்பருத்தி பூ உள்ளே வச்சுருங்க. பணம் காசு வர வைக்கக்கூடிய லக்ஷ்மி வசியமை உள்ளே வச்சிடணும். பிறகு லக்ஷ்மி நாராயணன் இருவரும் வசியத்திற்குண்டான அகஸ்தியர் கொடுத்த லக்ஷ்மி எந்திரம், இதுதான் ஒரிஜினல் எந்திரம். இதை என்ன பண்ணுறீங்கன்னா உள்ளே வச்சிடணும். உள்ளே வச்சுட்டு நீங்கள் வந்து திரி, இப்போ வந்து திரி இருக்குது. இந்த திரி என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் உள்ளே வச்சுருங்க. இப்படி வச்சிடணும். வச்சுட்டு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் சாயங்கால நேரத்தில் நீங்கள் வந்து ஜபம் பண்ணுங்கள், போதும். மாதிரி ஏற்றி உங்கள் வீட்டை சுற்றி நீங்கள் காட்டிட்டு வாங்க. உங்கள் வீட்டை சுற்றியும் காட்டுங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடம், இல்லை வந்து வியாபாரம் செய்கிற இடம், இல்லை வந்து கோவில் வச்சுருக்கிறீங்கன்னா கோவிலில், இந்த அனைத்து இடத்துலையும் சரி நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுமாரி பண்ணலாம். இந்த அப்படியே இந்த கோமடி சங்கோடு நீங்கள் வீட்டை சுற்றி வாங்க. வீட்டு உள்ளே வியாபாரம் செய்கிற இடத்துல, பிறகு நீங்கள் கோவில் வச்சுருக்க இடத்துல கண்டிப்பாக பண்ணுங்கள். 1,00,000% பணம் காசு வந்தே தீரும். எந்த ஒரு கட்டும் இருக்காது. எந்த ஒரு தேவதையும் சரி கட்டுக்கு ஆக்கப்படாது. நீங்கள் செய்கிற வேலை 1,00,000% வெற்றி ஆகும். கண்டிப்பாக எந்த சிஷ்யர்கள் கண்டிப்பாக செய்து பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு வேறு எந்த ஒரு கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க.
ஐயா வணக்கம், ரொம்ப அழகாக இருக்கிறீங்க, நன்றி. குருவே சரணம். மூலிகைகள் சொல்லி கொடுக்க எந்த தேவதைகள் எடுக்கலாம்? மூலிகை வந்து நீங்கள் எந்த ஒரு தேவதையும் எடுக்கலாங்க. குறிப்பாக வந்து நீங்கள் யக்ஷணி இடங்க அல்லது மலைக்குட்டி சாத்தான் இடங்க, கண்டிப்பாக மூலிகைகளை வந்து அதுவே எடுத்துன்னு கொடுக்கும், இல்லை சொல்லும். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் நீங்கள் சொல்வதை சந்தேகம் கேட்டால் சொல்ல மாட்டீங்க. எனக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குதுமா. எனக்கு வந்து எப்போ நான் ஃப்ரீயாக இருப்பேன்னா சாயங்காலம் 6 மணி டு 7 மணிக்குள்ளே தான் நான் ஃப்ரீயாக இருப்பேன். அப்போ எனக்கு மெசேஜ் பண்ண, கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். சரிங்களா? குருவே, ஒருவர் ஏவல் அனுப்பிய தேவதையை நம் வசம் படுத்துவது எப்படி? அது நான் ஏற்கனவே சொன்னேன். நான் என்ன சொன்னேன்னா, இந்த ஊசி காந்தகம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஊசி காந்தகத்தை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தேவதையை நீங்கள் கட்டுப்போட வைக்கலாம். இப்போ தான் நான் கோவிலுக்கு வந்தேன். சரிங்களா? மறுபடியும் வந்து நான் ஊருக்கு இப்போ கிளம்புறேன். திருச்சி வருவதாக இருக்கிறேன். திருச்சி மணப்பாறை வரேன். அதனால் சிஷ்யர்கள் வந்து திருச்சியில் மணப்பாறையில் யாருனா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? ஐயா நான் திண்டிவனம் வந்து இருக்க உங்களை பார்க்க. அப்படியாப்பா, சந்தோஷம். வாப்பா, வெளியே கிளம்புறமான்னு வெளியே எளிமையாக சேவல் சண்டையை வெற்றி பெற இருந்தால் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். குருவே, பேய் பிசாசு விரட்ட என்ன செய்ய வேண்டும்? பேய் பிசாசு விரட்டுவதற்குண்டான மூலிகை இருக்குது, எந்திரம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, நீங்கள் யாருன்னா பேய் பிசாசு பிடிஞ்சிருச்சுன்னா அதை நீங்கள் ரொம்ப வந்து அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, அவங்களை ரொம்ப நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அது ஒரு தேவதை தான், அது ஒரு ஆத்மா தான். அது பேய் பிடிக்காது, ஆத்மா தான் பிடிக்கும். அது நீங்கள் வந்து எளிமையாக நீங்கள் வந்து அது போக வைக்கணும். நீங்கள் ஒரு மாந்திரிக ரீதியாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்து அந்த ஆத்மா உங்களை பார்த்து நடுங்கணும், பயப்படணும், உங்களை பார்த்த உடனே ஓடணும். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அடிக்கிறாங்க, வா ஊன்னு கத்துறாங்க, அப்படிலாம் சும்மா கதை. அது மிரட்சி தான், அது ஏமாத்துறது. அது ஐங்கோலம் பற்றி சொல்லுங்கள் குருவே. ஐங்கோலம் வந்து எப்படின்னா 5க்குள்ளே தலைப்பிண்டம் வாங்கணும் அப்படின்னா ஒரு 6 மாத குழந்தை, 7 மாத குழந்தை, அதெல்லாம் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போலாம் அதெல்லாம் சாத்தியம் இல்லை, பண்ண முடியாது. பேய் கரும்பு, பிறகு கருமுத்த சாறு, பேய்க்கரும்பு சாறு, ஆவிண்ணெய், ஜவ்வாது, இதெல்லாமே ஒரு அரைப்படி ஒரு படி போட்டு நீங்கள் குழித்தலைமை இறக்கணும். புனுகு போட்டு நீங்கள் குழித்தலைமை இறக்கணும். இறக்கி அந்த தைலத்தை வந்து நீங்கள் வந்து தேவதைக்கு நீங்கள் ஆகர்ஷணம் பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்க. அங்காளம்மன் மந்திரம் சொல்லுங்கள் குருவே. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், சரிங்களா? ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கிற லைவுக்கு நான். நீங்கள் அங்காள பரமேஸ்வரர் ஆவாகனம் பண்ணுற மாதிரியா இருந்தால் நீங்கள் வந்து நிமிலி என்கின்ற தேவதை மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்துங்க, நல்லா பயங்கரமாக வேலை செய்யும், சரிங்களா? தினேஷ்குமார் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். குருவே சரணம், நான் உங்களை தரிசனம் கிடைத்தது. குருவே சரணம், உங்கள் தரிசனம் கிடைத்தது. அடிக்கடிக்க லைவ் வாங்க குருவே. எப்படி வர முடியும்? சுத்தமாக முடியலையே, பூஜை அதிகமாக இருக்குது. நான் என்னுடைய பூஜையும் பார்க்கணும், நான் ஃபேமிலியும் பார்க்கணும், ரெண்டாவது வந்து சிஷியர்களையும் பார்க்கணும். மை காலி ஆகிட்டே இருக்குது, மை காலி ஆகிட்டே இருக்குது. அது செய்யணும், வேலை அதிகமாக இருக்குது, அதனால் வந்து வர முடியல. இனி வந்து எப்படின்னா பணம் காசு ஆகர்ஷணம் செய்வதற்குண்டான மை, ஆண் பெண் வசிய மை, இது எல்லாமே எக்கச்சக்கமாக இருக்குது. அது வந்து எல்லா சிஷியரும் சரி எல்லாருக்கும் சரி கொடுக்கலாம் சொல்லிட்டுருக்கிறேன். மாந்திரிகம் செய்கிறவங்க இல்லை ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க அவங்க அனைவரும் சரி இது மையை வாங்கிக்கோங்க, புரியுதுங்களா? நீங்கள் வந்து சில மை வந்து நான் ஃப்ரீயாகவே கொடுக்கலாம் சொல்லிட்டுருக்கிறேன். என்ன மைனா இந்த பேய் ஓட்டுறதுக்கு உண்டான மை, விபூதி, இதெல்லாம் நீங்கள் ஃப்ரீயாகவே எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? ஏன்னா அது ரொம்ப இதெல்லாம் ஒரு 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 20 கிலோக்கு இருக்குது அந்த மை. அதை எப்போ நான் பயன்படுத்துறது? அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தமிழன் குருவே, சென்னையில் எந்த இடத்தில் இருக்கிறீங்க சொல்லுங்கள். நான் வந்து ரெட் ஹில்ஸில் இருக்கிறேன், ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறேன், புழல் ஜெயிலுக்கு ஆப்போசிட்டில். கீரிப்பிள்ளை வைத்து ஆகர்ஷணமை செய்வது எப்படி குருவே? கீரிப்பிள்ளை வந்து எப்படின்னா குபேந்திரனுடைய வாகனம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அதை செய்யக்கூடாது, மிகப்பெரிய தவறு. மிருகத்தையும் சரி பறவையும் சரி எப்பவுமே துன்புறுத்தக்கூடாது. நான் கற்றுத்தரேன் உங்களுக்கு, அது சொல்லித்தரேன். வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள்.
54 இன்னையோடு பூஜை முடிக்கலாம் ஐயா, சொல்லுங்கள். முடிக்கலாம், பிரச்சனை இல்லை. யார் நீங்கள்? பாலகிருஷ்ணன், கிருஷ்ணன் மெசேஜ் பண்ணுங்கள். பேர் என்னது? ஹரிஷ் நல்லா இருக்கிறீங்களா? Phone number please. என்னுடைய ஃபோன் நம்பருங்களா? 6380702507. இப்போ வந்து வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணலாம் சொல்லியிருக்கிறேன். புதுசாக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணலாம் சொல்லியிருக்கிறேன். யார் யார் குரூப்பு வந்து ஜாயின் பண்ண போகிறீங்களோ அவங்க அனைவரும் சரி எனக்கு வந்து இப்போது ஒரு ஹாய் அப்படின்னா உங்களுடைய ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப்பில் கமெண்டில் டப்பு டப்புன்னு அனுப்புங்க. அப்படின்னா வந்து எனக்கு வாட்ஸ்அப், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். யார் யார் குரூப்பில் சேர போகிறீங்களோ அந்த அவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் டப்பு டப்புன்னு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஹாய் ஹாய் ஹாய்னு அனுப்புங்க. அவங்கள குரூப்பில் சேர்த்துருவேன். யார் யார் என்னுடைய குரூப்பில் சேர்றீங்களோ அவங்களுக்கு அந்த நான் வந்து பல வருடமாக ஜபம் பண்ண அந்த என்னுடைய ஆசனத்தில் இருந்த அந்த விபூதி நான் வந்து ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறேன். சரிங்களா? அந்த விபூதி எதற்காக பயன்படும்னா ஜனவசியமாகவும் போகிற வேலை வெற்றி ஆகும். நான் அப்படி இப்படியா சொல்ல விரும்பலை. நான் என்னென்ன பூஜை செய்தனோ அந்த ஆசனத்தை வைத்து அந்த அனைத்து வேலைகளும் சரி உங்களுக்கு வெற்றி ஆகும். அதனால் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு, சரிங்களா? ஆனால் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த குரூப் எதற்காக நான் ஓப்பன் பண்ணுறேன்னா, எல்லாருக்கும் வந்து பயிற்சி என்றைக்கு, ரெண்டாவது வந்து இன்றைக்கி என்னென்ன நான் தீட்சை கொடுக்க போகிறேன், இன்றைக்கி என்னென்ன நான் பதிவு போட போகிறேன் சொல்லி யாருக்குமே வந்து டப்பு டப்புன்னு சொல்ல முடியல. அதனால் வாட்ஸ்அப் குரூப்பு சேர்க்க போகிறேன், அவ்வளோதான். ராஜசேகர் நீயாப்பா? ஸ்ரீ ஜீவ சஞ்சீவராயன், என்னப்பா ஆச்சு பூஜை? என்னதான் பிரச்சனை அது பூஜை? தேவதை வந்துச்சுல, நேரடியாக வந்துச்சுல ராஜசேகர். கணவரை வசியம் எளிமையான முறை. வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. நாகராஜ், நாகராஜ் உங்கள் பாப்பா நல்லா இருக்கிறாங்களாப்பா? பேயெல்லாம் ஓடிச்சா எப்படி? கொஞ்சம் தெளிவாக சொல்லுப்பா. நீங்கள் என்னடான்னா 50,000 1 லட்சம் சொல்லிட்டு சாமியாரெல்லாம் கொடுத்து ஏமாந்தீங்க. அதுதான் எப்பவுமே சரி, குருநாதர்கிட்ட வரணும். வந்தோடனே ஓடிச்சுல்ல.
ஐயா நானும் இந்த குரூப்பில் இணையலாமா? சரி, யார் யார் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்றீங்களோ அவங்க அனைவரும் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், சரிங்களா? நான் இப்போது வந்து யூடியூப் லைவ் முடிஞ்சு போச்சு. இப்போ இன்ஸ்டாவில் லைவ் போக போகிறேன். இன்ஸ்டாவில் வாங்க. நன்றி. தீபக், என்ன நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க? தெளிவாக மெசேஜ் பண்ணுங்கள் எனக்கு.